இன்று பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திருச்சியிலிருந்து பெரும் மதிப்பிற்குரிய காமேஷ் உதயா தம்பதியினர் நம் இல்ல குழந்தைகளின் பசி தீர்க்கும் உன்னத பணியில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறார்கள். இன்று நம் கேண்டில் ட்ரஸ்டின் சார்பாக அவர்களுக்கு பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, அவரும் அவரது குடும்பத்தாரும் என்றென்றும் அவர் வீட்டில் செல்வம் செழித்தோங்கி பொங்கலாக பெருகி நம்மை போல் இன்னும் நிறைய பேருக்கு நிறைய நன்மைகள் செய்வதற்கு காமேஷ் உதயா தம்பதியினர் மற்றும் அவர்களது தவப்புதல்வர் கிருத்திகேஷ் ஆகியோர் வாழ்வாங்கு வாழ எல்லாம் வல்ல ஆண்டவர் அவர்களுக்கு நீண்ட ஆயுளும் பெரிய அளவில் பொருளாதார மேன்மையும் உடல் ஆரோக்கியமும் கொடுக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்து கொண்டு, நமக்கு இந்த நிதி உதவி கிடைப்பதற்கு என்றென்றும் உறுதுணையாக இருந்து வரும் வக்கத்தவன் வாத்தியார் யூடியூப் சேனல் குடும்பத்தாருக்கும் நமது கேண்டில் ட்ரஸ்டின் சார்பாக பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு கேண்டில் ட்ரஸ்டின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். உட்காந்து சாப்பிடுங்க. Thank you sir, thank you madam.